வாங்க, இந்த வீடியோவில் வந்து நம்ம பட்டுப்புடவையை நம்ம எப்படி பாதுகாப்பாக வச்சுக்கிட்டா ரொம்ப நாளைக்கு நமக்கு வந்து நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து இந்த இந்த புடவை இப்போ பார்க்குறோம் இல்லையா, இது வந்து என்னுடைய அண்ணன் வீடு குடி போகிறதுக்காக எனக்கு எடுத்து வச்ச புடவை. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 14 வருஷம் கிட்ட ஆகும். இது வந்து நான் எப்படி இப்படி மெயின்டைன் பண்ணுறதுனால அப்படி இருக்குதுன்னா, நம்ம வந்து புடவைய உள்பக்கம் திருப்பி மடித்து வைக்கணும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி சாரியும் வந்து நம்ம கட்டிட்டு உடனே வந்து அப்படியே கசக்கி போட்டுறாமல் மடித்து நம்ம காத்தாட எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம 2-3 தடவை அயன் பண்ணாமலே உடுத்திக்கலாம், கட்டிக்கலாம். அதனால் சரி அதை உங்களுக்கு வீடியோவில் காமிக்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் இதை எடுத்து காமிச்சிட்ருக்கேன். இப்போ பார்க்குற சாரீ வந்து என்னுடைய நிச்சயதார்த்த சாரீ. இது வந்து எடுத்து கிட்டத்தட்ட 24 வருஷம் ஆகுது. இதுவும் வந்து கலர்லாம் போகலை. இந்த பார்டர்லாம் பாருங்கள், இன்னுமே நல்லாயிருக்கு. இது என்னோடய புடவெல்லாம் நான் வந்து எடுத்து வந்து புவனகிரியில் தான். இது வந்து விளம்பரத்துக்காக சொல்லி எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிறதுனால சரி சொல்லாமே அப்படின்றதுனால நான் இது சொன்னேன். இது ப்ளவுஸ் எல்லாம் ஆனால் நமக்கு இதுவாகிடும் இல்லையா, திரும்ப நம்ம எடுத்துக்கணும். அது அதனால தான் ப்ளவுஸ்லாம் நான் எதுவும் காட்டலை. இது இன்னொரு இது வந்து யாருக்கும் நம்ம வெளியே நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு வேறு என்ன ரிலேஷனுக்குலாம் பட்டு சாரி எடுக்க போவோம் இல்லையா, அங்கேயே வந்து பட்டு புடவை சாரீ கலெக்ஷன்லேயே வந்து இந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. அது வந்து மிக்சிங் மாதிரி அதில் வந்து இந்த ஃபங்க்ஷன் கட்டலான்னு சொல்லிட்டு நம்ம இந்த மாதிரி ஒன்று டிசைனாக எடுக்கலாமேன்னு இது எடுத்தோம். இது எல்லாமே நாங்கள் ரிலேஷனில் லேடி பொண்ணுங்க எல்லாமே எடுத்துக்கிட்டோம். அதில் வந்து இதில் எடுத்தது எல்லாருமே அம்மாக்கள் இதெல்லாம் வயசுக்கு தகுந்த மாதிரி பார்த்து எடுத்த சாரி. அது 1800 கிட்ட தான் அது வரும். இது வந்து என்னுடைய கல்யாண புடவை, முகூர்த்த சாரி. இது வந்து எனக்கு இப்போ எவ்வளோ வந்ததுன்னா ஒரு 6000 கிட்ட சொன்னாங்க. அப்போல்லாம் நாங்கள் வந்து எடுக்கலை, அப்போல்லாம் அந்த மாதிரி பழக்கம் இல்லை இல்லையா. இவங்களே எங்கள் வீட்டில் எடுத்து வச்சிருந்த சாரி தான். இது வந்து நல்ல டார்க் கலரில், இது முந்தி வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். அந்த முந்தி பெருசாக இருக்கும், பார்டரும் வந்து நல்லா நமக்கு ஒரு ஜானுக்கு மேலே இருக்கும். அந்த மாதிரி ரொம்ப பெருசாக இருக்கும். அது வந்து புட்டா வந்து நம்ம முந்திக்கிட்ட நிறையவே இருக்கும். இது கொஞ்சம் பார்டர் பெருசாக இருக்கனால நான் அவ்வளோவா கட்டுறதில்ல. ஆனால் கட்டினா ரொம்பவே நல்லாயிருக்கும். கலர்லாம் போகலை, ரொம்பவே அழகாக இன்னமும் நல்லாயிருக்கு பாருங்கள். சரி இதெல்லாம் காமிக்கலாம் தான் இதுவும் எடுத்துகிட்டு இருந்தேன். இது வந்து எங்கள் அம்மா வந்து நம்ம கட்டிட்டு அம்மா கொடுப்பாங்க இல்லையா பொண்ணுங்களுக்குன்னு சொல்லிட்டு அந்த சாரியில் ஒன்று தான் இது. எங்கள் அம்மா எனக்காக கொடுத்த சாரி. என் சிஸ்டருக்கு இப்படிலாம் கொடுப்பாங்க இல்லையா, மருமகளுக்கு எல்லாம், அந்த மாதிரி எங்களுக்கு கொடுத்த சாரி இது. நல்லா இது வந்து மிளகா பழ கலர்னு சொல்லுவாங்க இல்லையா, எல்லாருக்குமே நல்லாயிருக்கும். வந்து வயசானவங்க சின்ன வயசு எல்லாருமே கட்டிக்கலாம் இல்லையா, எல்லாருக்குமே இது மேலே ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, இந்த ரெட் கலர்னால் ஒரு ஆசைப்படுவோம். அதில் வந்து எடுத்த சாரி இது. இது நாவப்பழ கலர் பார்டர் தான் இதுவும் வரும். மெரூன் மாதிரி இருக்கும், முந்தி வந்து இந்த மாதிரி இருக்கும். ரொம்ப டிசைன் இருக்காது, ஆனால் நல்லாயிருக்கும் கட்டும்போது இந்த சாரீ. அப்புறம் இது பார்த்திங்கன்னா இது என்னோடய வீடு குடி போகிறதுக்காக எங்கள் வீடு கட்டி குடிப்போம் இல்லையா, அப்போ நம்ம பிறந்த வீட்டிலே நமக்கு எடுத்து வைப்பாங்க இல்லையா, அந்த புடவை இது. இது வந்து இதுவும் நம்ம புவனகிரியில் எடுத்ததான். எல்லாருக்கும் எடுக்க போகிறப்ப எனக்கு இந்த மாதிரி இந்த கலர் பிடிச்சிருக்கு, நான் இதை எடுத்துக்கிட்டேன். இது வந்து 2800 கிட்ட வந்தது அப்போது, ஒரு 10 வருஷம் கிட்ட ஆகுது. அப்போல்லாம் அந்த ரேட்டு, இப்போல்லாம் வந்து புடவை ரேட்டு ரொம்பவே அதிகமாக இருக்கு இல்லையா, அப்போ வந்து அந்த ரேட்டு தான் வந்தது. இந்த இதுவுமே நல்லாயிருக்கும். இந்த கோயிலுக்கெல்லாம் கட்டும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சதும் கூட.
அப்புறம் இதுவும் எங்கள் அம்மா எனக்கு கொடுத்த சாரீ தான். அந்த ரெட் கலரும் இதுவும் இந்த வயலட் பார்டர் வயலட்டு சாரீ. இது வந்து ஒரு மெரூன் மாதிரி இருக்குது. இது வந்து வீடியோவில் கொஞ்சம் கலர் சேஞ்சாக தெரியுது. மெரூன் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த பார்ட்ரு இது. இது ரெண்டும் சின்ன பார்டராக தான் இருக்கும். ஏன்னா எங்கள் அம்மா வந்து எனக்கு கட்டிட்டு அவங்க வயசுக்கு தகுந்த மாதிரி தானே எடுப்பாங்க. அது வந்து எனக்கு கொடுத்தது, அவங்க கொடுத்தது. அதனால் அந்த மாதிரி சின்ன பார்டராக இருக்கும். இது வந்து நம்ம என்ன சொன்ன மாதிரி டிசைனர் சாரின்ட்டு பட்டு புடவை கடையெல்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா, அப்போ வந்து நாங்கள் அந்த மாதிரி வேறு ட்ரெஸ் எடுக்க போகும்போது பிடிச்சி எடுக்கிறது தான். நம்ம அடுத்த வீடியோவில் வந்து பட்டு சாரி நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.